Hello viewers, இனி நாம பார்க்க போறது One Piece episode eleven, expose the plot, pirate butler Captain Kuro. Open பண்ணா போன பாட்டுல அந்த பட்லர் பையன் எவ்வளவு மோசமானவன்னு சொல்லி காட்டினாங்கல்ல. சொல்ல போனா அவன் ஒரு பைரட்டு. அதை நம்ம ஆளுக ஒளிஞ்சிருந்து பாத்துட்டாங்கல்ல. லூஃபியை ஹிப்னடைஸ் பண்ணி மேல இருந்து கீழே விழ வச்சிட்டானுங்க. அடுத்து உசோப்பா அட்டாக் பண்ணலாமான்னு கேட்டா வேண்டான்னுவாங்க. ஏன்னா இவன் சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்கன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால அந்த கிளாஹடோர் உன்னால முடிஞ்சதா பண்ணிக்கிட்டான்னு சொல்லியிருப்பான். உடனே அவனும் பயந்தடிச்சு நேரா ஊருக்குள்ளதான் ஓடுவான். அப்படியே அவங்கள கட் பண்ணி இவங்களை காட்டுறாங்க. எல்லாரும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி பார்த்துட்டாங்க. இவங்களோட கேப்டன் உசோப்பையும் காணும், நம்ம ஆளுகளோட கேப்டன் லூஃபியும் காணும். இவ்வளவு நேரத்துக்கு லூஃபியும் சரி அவங்க கேப்டன் உசோப்பும் சரி இப்படி எல்லாம் தனியா இருக்க மாட்டாங்களாமா. அதுதான் இவங்களுக்கு பெரிய ஷாக்கா இருக்கான். எப்பவுமே அவனுக்கு டவுன் ஆச்சுன்னா ஒண்ணு அந்த கடற்கரையில போய் உட்காருவானாமா, இல்லைன்னா அதை பார்த்த மாதிரி ஒரு மரத்துல போய் உட்கார்ந்துக்குவானாமா. ஆனா எப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல திருப்பி வந்துருவான். ஆனா இன்னும் காணுமேன்னு அப்படியே பேன்னு ரூட்டை பாப்பாங்க. பார்த்தா அங்க உசோப்பு விழுந்தடிச்சு ஓடி வந்துட்டு இருப்பான். அவ்வளவுதான், அம்பட்டு பேர்த்துக்கு செம ஹாப்பி, கேப்டன் வந்துட்டாரு வந்துட்டாருன்னு. அப்படி வந்தவன் வெறித்தனமா தனியா ஓடி வந்துட்டு இருப்பானா. எங்க லூஃபிய காணோம், பின்னாடி வரானான்னு பாப்பாங்க, ஆளை காணோம். வர்றவன் அவங்க மூணு பேர்த்த கூட கண்டுக்காம அவன் பாட்டுக்கு ஓடுவான். அப்ப நமி அவன் ஓடி வந்துட்டு இருக்கும் போது என்னப்பா லூஃபி இன்னும் கடலை பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கானான்னு கேப்பா. அவன் எதையுமே கண்டுக்காம வெறி கொண்டு கிராமத்தை நோக்கி தான் ஓடுவான். நம்ம ஆட்கள் ரெண்டு பேரும் என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, அவன் டேடிய பத்தி அந்த பட்லர் அசிங்கமா பேசினால அந்த கோவத்துலதான் இன்னும் இருக்கான் போல, அதனாலதான் பையன் நம்ம யாரையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரி சொல்லுவா. ஜோரோ எல்லாம் யாருக்கு தெரியும், அவனே ஒரு கிறுக்கு பையன்மா. இவங்க மூணு பேரும் உடனே குண்டை தூக்கி போடுவாங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடி இவங்க கேப்டன் இப்படி இருந்ததே இல்லையாமா. எப்பவுமே இவங்களை பார்த்து ஏதாச்சும் சொல்லிட்டு தான் போவாரு. ஆனா இந்த டைம் இவ்வளவு வெறியோட போறாருன்னா கண்டிப்பா ஏதோ பெருசா நடந்திருக்கு, சரியில்லையேன்னு மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. உடனே ஜோரோ, டேய் இவன் எப்பவும் போற இடத்துக்கு எங்களை கூட்டு போவாங்க. ஆனா அவனுங்க குரூப் மீட்டிங் இந்த ஸ்மெல்ல வச்சு பார்க்கும்போது கடற்கரையில ஏதோ ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கு, கேப்டன் வேற ரொம்ப சீரியஸா இருக்காரு, ஒருவேளை நம்ம எல்லாத்தையுமே எல்லாத்துக்கும் ரெடியா இருக்க சொல்றாரா அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுவானுங்க. ஜோரோக்கெல்லாம் செம காண்டாயி, நீங்க எங்களை கூப்பிட்டுட்டு எல்லாம் போக வேண்டாம், வழியை மட்டும் காமிக்கடா, நாங்களே போய்க்கிறோமா. நமிக்கும் ஏதோ சரியில்லைன்னு தோணும். அப்படியே கட் பண்ணா உசோப்பு பயங்கரமா மூச்சு வாங்குவான். என்னன்னா எப்படியோ அடிச்சு புடிச்சு ஓடவன் வீடுங்கெல்லாம் இருக்க ஏரியாக்கு வந்து சேர்ந்துட்டான். இப்ப என்னன்னா அடுத்த நாள் பைரட்ஸ் எல்லாம் வந்து அட்டாக் பண்ண போறாங்கிறது பயங்கரமான நியூஸ். அதை எல்லாத்துக்கிட்டையுமே சொன்னா தானே கொஞ்சம் சேஃப்டியா இருப்பாங்க. சோ தொண்டை எலிய கத்து கத்துன்னு கத்துவான். கெட்ட செய்தி கெட்ட செய்தி, வல்லவராயன் நம்ம மீது போர் தொடுத்து வராங்கிற மாதிரி பைரட்ஸ் எல்லாம் நம்மள அட்டாக் பண்ண போறாங்க, அதுவும் நாளைக்கு. சோ எல்லாருமே கேர்ஃபுல்லா இருங்க, முடிஞ்சா இப்பவே கிளம்புங்க அப்படி இப்படின்னு விடாம கத்துவான். அந்த டைம் வீட்டுக்குள்ள இருந்து ஆளுங்க வர சவுண்ட் கேக்குமா. உடனே அவனுக்கு செம ஹாப்பி, அப்பாடா மக்களை காப்பாத்த போறோம்னு. ஆனா வர்றவனுக்கு அத்தனை பேருமே தோட்டப்பகட்டை, விளக்குமாறு, சீவகட்டை, கட்டை, கம்பு, கடப்பாறைன்னு எதையெல்லாம் வச்சு அடிக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே கொண்டு வருவாங்க. எல்லாம் நம்ம உசோப்புக்கு பாராட்டு விழா நடத்ததான். அவனே ஒரு செகண்ட் பீதி ஆயிருவான். ஆஹா நம்மள ரவுண்டு கட்டிட்டாங்க யான்னு. அடா இந்த கிறுக்கு பையன் ஒரு டைம் விளையாண்டு இருந்தா பரவாயில்ல, அடிக்கடி இப்படித்தான் பைரட்ஸ் வராங்க பைரட்ஸ் வராங்கன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்தான். ஏற்கனவே இவனை பொழக்கணும் தான் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. இப்ப வேற தொக்கா வந்து மாட்டிட்டானா. அட மத்த டைம் எல்லாம் எப்பவுமே பொய்ன்னு சொல்லிடுவான். ஆனா இந்த டைம் அப்படியெல்லாம் இல்ல, உண்மைன்னு சொன்னாலுமே நம்ப மாட்டாங்க. இப்ப தெரியுதா ஏன் மத்தவங்க கிட்ட பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்படி பொய்யா சொல்லிட்டு இருந்தா ஒரு நாள் அது பொய்ன்னு தெரியும் போது நீங்க உண்மையே சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இப்ப உசோப்போட நிலைமையும் அதான். அவன் அப்படியே உறைஞ்சு போய் நிப்பான். ஏன்னா இப்ப அந்த கிளாகடோர் சொன்ன மாதிரியே ஆயிருச்சுல்ல.
அட இவன் தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் யாருமே இவன் பேச்ச நம்ப மாட்டாங்கன்னு கரெக்டா சொல்லியிருப்பான். அதுக்கு ஏத்த மாதிரியே யாரும் நம்பல. இதுல வேற நாளைக்கு காலையில அட்டாக் பண்ண பிளான் பண்ணிருக்கானுங்க. இவனால என்ன முடியும்? அவன் சொன்ன மாதிரியே இவனை யாரும் நம்பல. சோ அந்த கடுப்புல இருப்பானா. அப்படியே கட் பண்ணி அந்த மேன்ஷனை காட்டுறாங்க. அப்ப அந்த கையா கிட்ட சர்வெண்ட் ஒருத்தன் நீங்க சொன்ன மாதிரியே கண்ணாடியை ரெடி பண்ணியாச்சுன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுப்பான். அதை பார்த்துட்டு அவளுக்கு செம ஹாப்பி. ஆக்சுவலா இதை கிஃப்டா கொடுக்கறதுக்காக வச்சிருக்காளாமா. அதுவும் யாருக்கு? அந்த கிளாஹடோருக்கு தான். அவன் இந்த மேன்ஷனுக்கு வந்து நாளையோட மூணு வருஷம் ஆகுதாமா. எப்பவுமே இவன் மேல பயங்கர கேரா இருக்கான்ல, சோ அதுக்கான ஒரு பிரசன்ட் தான் இது. இது கண்டிப்பா அவருக்கு பிடிக்குங்கிற மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்குவாங்க. இங்க உசோப் அந்த வில்லேஜ் மக்கள்கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டான். இந்த டைம் நான் சத்தியமா போய் சொல்ல நிஜம்தான், அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க எல்லாத்தையும் கொன்றுவாங்க, சொன்னா கேளுங்கன்னு. ஆனா அவங்க எல்லாரும் உசோப்பை அட்டாக் பண்றதுல மட்டும் தான் குறியா இருப்பாங்க. பயலுக்கு வேற வழி இல்லாம அங்க இருந்து தப்பிச்சு வேகமா ஓடிடுவான். அதே நேரம் கேப்டன் போய் ரெஸ்ட் எடுப்பானே ஒரு இடம், அந்த இடத்துக்கு போய் நம்ம லூஃபியை எல்லா இடமும் தேடி பார்ப்பாங்க, எங்கேயுமே இல்ல. என்ன ஆச்சு, எங்க போனான்னு தெரியலையேன்னு லூஃபி அப்படியே அந்த ஓரத்துக்கு வந்து எட்டி பாப்பா. கீழே ஏதோ ஒண்ணு கிடக்குற மாதிரி இருக்குமா. என்னடான்னு பார்த்தா நம்ம லூஃபி. எல்லாம் வந்து பார்த்துட்டு ஷாக் ஆயிருவாங்க. ஏன்னா அவன் தொப்பி தனியா கிடக்கும், பைய குப்புறக்க ஒரு மாதிரி கிடப்பான். உடனே நேரா கீழே வந்து பார்த்து செமையா ஷாக் ஆவாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னு. இவன் கிடக்கிற போச பார்த்தா கண்டிப்பா மேல இருந்து தான் விழுந்திருக்கான்னு நல்லாவே தெரியுது. அந்த பொடி பசங்க அவ்வளவுதானா, செத்துட்டானா, அதனாலதான் கேப்டன் ரொம்ப சீரியஸா போனாரா, இப்படி ஆயிருச்சேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவானுங்க. அப்ப ஜோரோ கொஞ்சம் அமைதியா இருங்க, இவன்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல சாவர ஆளான்னு சொல்லி அவன் பட்டக்ஸ்லயே நாலு குத்து குத்துவான். அவன் கையை அசையுமா, அதை பார்த்துட்டு அத்தனை பேருமே மிரண்டுருவாங்க. அதுக்கப்புறம் பொசுக்குன்னு எந்திரிச்சு அப்பாடா நல்ல தூக்கம்பா இது போதும்னு சொல்லுவான். அதே நேரம் இங்க உசோப்பு அந்த மேன்ஷன் பக்கத்துல ஒரு வழியா வந்துட்டான். சோ இனி அவளை போய் மீட் பண்ணி மேட்ரை பூரா சொல்லும்ல, சோ அதுக்காகவே வழக்கம் போல அந்த புதரை பிச்சுக்கிட்டு உள்ள போவான். அங்க அவ கேஷுவலா உட்காந்து புக்கு படிச்சிட்டு இருப்பாளா. நம்ம உசோப்ப பார்த்தவனே செம ஹாப்பி. ஏன்னா அவன் கத்திட்டு போன கோவத்துக்கு எப்படியும் திரும்பி வரவே மாட்டான்னு நினைச்சாலாமா. நல்ல வேளை ஒரு வழியா வந்துட்டேன்னு சொல்லுவா. உடனே அவன் பயங்கர பதட்டத்தோட கையா நீ எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிச்சு போயே ஆகணும், ஏன்னா உன்னைய கொல்றதுக்காக அவங்க வந்துட்டு இருக்காங்கம்மா. அவ இவன் ஏதோ காமெடி பண்றான்னு சிரிச்சுக்கிட்டே பேசுவா. ஆனா அவன் அதெல்லாம் இல்ல, இது எல்லாமே உண்மைதான், உன்கிட்ட பட்லரா இருக்கானே ஒரு கிளாஹடோர், அவன் உன்னை ஏமாத்திட்டு இருக்கான், அவன் நிஜமாவே பைரட்டுன்னு சொல்லுவான். அவளால நம்பவே முடியல, என்ன இப்படி எல்லாம் ஜோக் அடிக்கிற, எனக்கு சத்தியமா சிரிப்பு வரலம்பா. ஐயோ இது ஜோக்கே இல்ல நிஜம்தான், அவன் இப்படி பேசினதை என் காதால கேட்டேன்பா. அவளுக்கு இது எதையுமே நம்ப முடியல. அவன் அப்படியே பேனு லுக் விடுவா, ஏன் இவன் இப்படி எல்லாம் பேசுறான்னு. அதுக்கப்புறம் அவன் பேசினால அந்த மொத்த பிளானையுமே இவகிட்ட தெளிவா சொல்லுவான். அவனுக்கு உன்னோட பணத்து மேலையும் மேன்ஷன் மேலையும் கண்ணு, அண்ட் உன்னோட சொத்துக்கள் எல்லாமே அவனுக்கு வேணும், அதனாலதான் அந்த ஆட்டைய போட ஒரு மூணு வருஷமா உங்ககிட்ட பட்லரா நடிச்சுட்டு இருக்கான், அவனால நம்பவே நம்பாதான்னு அடிச்சு சொல்லுவான். ஆனா அவ சுத்தமா நம்ப மாட்டா. அட லூசு குரங்கு, நாளைக்கு அவனோட டீம் களத்துல இறங்க போறாங்க, அவனுங்க வந்தானுங்கன்னா உன்னை மட்டும் இல்ல இந்த டவுன்ல இருக்க எல்லாத்தையுமே கொன்றுவாங்க, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையான்னு கத்துவான். பாவம் அந்த புள்ளைக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்படியே சோகமாயி பயங்கரமா யோசிப்பா, இவன் ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுறான்னு. அவன் தெளிவா சொல்லுவான், முடிஞ்ச அளவுக்கு இப்பவே எஸ்கேப் ஆயிரு, இல்லைன்னா உன் உசுருக்கே ஆபத்தும்பா. உடனே அவ சோகமாயி, அவர் இதுக்கு முன்னாடி உன்னை ஓவரா பேசினது எனக்கு நல்லாவே புரியுது, அது தப்பு தான், ஆனா அதுக்காக இப்படியெல்லாம் பொய் சொல்லாத, அவர் ஒண்ணும் ஒன்ன மாதிரி இல்ல உசோப்பு, ரொம்ப நல்லவரும்பா. அவனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிரும், சத்தியமா நான் பொய் சொல்லல, இது எல்லாமே உண்மைதான், உண்மையா உண்மைன்னு சொல்லி தொண்டைகளையே கத்திட்டு கிடப்பானா. அதே நேரம் இங்க லூஃபி எழுப்பி விட்டாங்கல்ல, அவனும் உசோப்பும் கடைசியா கேட்டாங்களே ஒரு மேட்ரு, அதான் இந்த வில்லேஜ் மக்களையும் கயாவையும் கொல்ல போறாங்கன்னு. அந்த மேட்ரை பூரா சொல்லுவான். அத்தனை பேரும் வாய பொளந்துருவாங்க. ஐயோ அப்ப நம்ம எல்லாத்தையும் கொல்ல போறாங்களான்னு. சோரோ நீ ஏன்டா இங்க வந்து தூங்கிட்டு இருக்கேன்னு கேட்டா, அட நான் மேல இருந்தப்பா திடீர்னு பார்த்தா தூக்கம் வந்துருச்சு, இப்ப கீழே இருக்கேன்பா, அதான் ஹிப்னோடைஸ் பண்ணிட்டானே. இங்க இவனுங்க ஒரே டிஸ்கஷன், அந்த கிளாகடோ ரொம்ப மோசமானவன் எனக்கு முன்னாடியே தெரியும், இப்ப எப்படி இதை சரி பண்றது, அதனாலதான் கேப்டன் வில்லேஜ் மக்கள் எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்காக அடிச்சு புடிச்சு ஓடி இருக்காரு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கத நமி கேட்டுட்டு அப்படின்னா அவங்க சீக்கிரமாவே எஸ்கேப் ஆயிருவாங்கன்னு சொல்லுவா. எங்க இவனுங்க புலம்புவானுங்க அது எப்படி பாசிபிள்னு. அப்படின்னா சீக்கிரமா போய் நம்ம வேலையை காட்டணும்னு மூணு புடிசுகளும் அடிச்சு புடிச்சு ஓடுவாங்க. நம்ம ஆளுங்க அவனுங்களை பார்த்துட்டு முழிப்பாங்க. சரி பெருசா ஏதாச்சும் சொல்ல போறான்னு பார்த்தா இந்த லூஃபிக்கு கவலை என்ன தெரியுமா, அவங்க வந்து அட்டாக் பண்ணாங்கன்னா சாப்பாடு மீட்டும் வேஸ்ட் ஆயிருமாமா, சோ அதுக்குள்ள அது எல்லாத்தையுமே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுமா. உடனே ஜோரோ மண்டேலே ஒரு போட போட்டு இப்ப அதுவாடா பஞ்சாயத்து, நிலைமை தெரியாம பேசிட்டு இருக்கேன்னு திட்டுவான். அப்படியே கட் பண்ணா இந்த உசோ பையன் முன்னாடி எல்லாம் கையா கிட்ட எவ்வளவு கதை சொல்லுவான், எல்லாமே பொய்ன்னு அவளுக்கும் தெரியும். ஆனா அவ சந்தோஷத்துக்காக இவன் வந்து கதை கதையா சொல்லுவான், அது அவளுக்கு பிடிக்கவும் செய்யும். ஆனா இந்த டைம் உசோப்பு வந்து உண்மையா தான் சொல்றான். ஆனா அவளால நம்ப முடியல, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுற, அவர் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும்னு ஃபீல் பண்ணுவா. அட அவன் என்ன நினைச்சுக்கிட்டா, உசோப்போட அப்பாவை பத்தி அவன் தப்பு தப்பா பேசினால, சோ அதுக்காண்டிதான் இவனும் கோவத்துல அவனை பத்தி தப்பு தப்பா பேசுறான்னு நினைச்சுக்கிட்டா. அவன் தெளிவா சொல்லுவான், நான் அந்த மாதிரி வேணும்னு எதுவும் சொல்லல, நிஜமாவே அவன் மோசமானவன் தான் சொல்லுவான். ஆனா கையா நம்புற மாதிரியே இல்ல. அந்த டைம் திடீர்னு வேலைக்காரன் உள்ள வந்து ஏதாச்சும் பஞ்சாயத்தான்னு கன்னோட கேட்பான். அவ்வளவுதான் உசோப்பை பாத்துருவான். உசோப்புக்கு நல்லாவே தெரியும் கையாவை இப்ப காப்பாத்தலன்னா எப்பவுமே காப்பாத்த முடியாதுன்னு. அதனால ஒழுங்கா என் கூட வான்னு சொல்லி அவளை அலேக்கா புடிச்சு தூக்கிடுவான். அந்த சர்வன்டால சுட முடியல, ஏன்னா கையில அவளை வேற வச்சிருக்கானா, தெரியாம கீதா அவ மேல பட்டுச்சுன்னா உசோப்பு சொல்லிட்டே தான் தூக்கிட்டு போவான். இந்த ஒரு டைம் மட்டும் என்னைய நம்பு, அந்த பட்லர் பையன் வர்றதுக்குள்ள எப்படியாச்சும் நம்ம எஸ்கேப் ஆகணும், இல்லன்னா உனக்கு பஞ்சாயத்துன்னு சொல்லி அலேக்கா கீழே தூக்கிட்டு வந்துருவான். உடனே அந்த சர்வன்ட் என்ன பண்ணிடுவான், அங்க இருக்க ஆளுங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டுருவானா. சோ எல்லாம் துப்பாக்கி வச்சு சுட வருவாங்க. ஆனா அதுக்குள்ள உசோப்பு அவன் உண்டிகோலை வச்சு அடிச்சு தெறிக்க விடுவான். இவளுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும், ஏன் இந்த மாதிரி எல்லாம் இவன் பண்றான்னு. ஆனா அவன் உண்டிகோலை வச்சு அடிச்சு எல்லாத்தையுமே மட்டம் பண்ணிடுவான். சரி வா வா போலான்னு சொல்லி அவளை கையை பிடிச்சி இழுத்தா வரமாட்டா, நாளைக்கே எல்லாம் முடிஞ்சிரும், நான் சொல்றதை கேளு, இப்ப எஸ்கேப் ஆனாதான் கரெக்டா இருக்கும்னு எவ்வளவோ சொல்லுவான். ஆனா அவ கேட்கற மாதிரியே இல்ல. அவன் மூஞ்சிலேயே சுளுப்புன்னு ஒரு அப்ப வச்சுட்டு நீ பைத்தியம் ஆயிட்ட, ஒழுங்கா இங்க இருந்து போயிரும்பா. பாவம் அவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இதுல வேற அந்த வேலைக்காரன் கண்ணோட வந்து நிப்பானா. உடனே உசோப் அங்க இருந்து ஓடுவான். கையா கூட இடையில பூந்து சுட வேணான்னு தடுப்பா. ஆனா அந்த கிறுக்கு பையன் சுற்றுவான். அப்படியே திருச்சடிச்சு போய் விழுவானா. அதுக்கப்புறம் நிக்காம அவன் பாட்டுக்கு ஓடுவான். அதை பார்க்கும்போது கையாக்கு ரொம்ப கவலையா இருக்கும். அப்போன்னு பார்த்து உசோப்பா அட்டாக் பண்ண தேடிட்டு போனாங்களே ஊர் மக்கள், அவங்கள கூப்பிட்டு இவன் கோர்த்து விட்டுருவான். அவன் அங்கதான் இருக்கான்னு. பாவம் உசோப்பு நல்லது பண்ண போய் இப்ப எல்லாத்துக்குமே கேடு கட்டவனா வந்து நிக்கிறான். அவனுக்கே கஷ்டமா போயிரும், யாருமே நம்மள நம்ப மாட்டாங்களான்னு. இதுக்கப்புறம் என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், அதனால அங்க இருந்து பிச்சுக்கிட்டு ஓடிடுவான். அந்த வில்லேஜ் மக்களும் விடாம துரத்திக்கிட்டே போவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த கையா அப்படியே மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுந்துருவா. அதே நேரம் அந்த தீவுக்கு பக்கத்துல காட்டுறாங்க. அந்த குரோவோட கப்பல் அங்க நின்னுட்டு இருக்குது. அவன் அந்த கப்பல்ல இருக்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுவான். ஏன்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் இவங்க போட்ட பிளான் எல்லாமே சக்சஸ் ஆக போதாமா, உங்க எல்லாத்துக்குமே நான் பெரிய லெவல்ல தர போறேன், நீங்க என்ன பண்ணுனா இந்த ஐலாண்ட்ல இருக்க எல்லா வில்லேஜையுமே அழிச்சு தள்ளுங்கப்பா.
சந்தோஷத்துல கத்து கத்துன்னு கத்திட்டு கிடப்பானுங்க. மொத்தத்துல இந்த வில்ல பையன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். அதே நேரம் இங்க உசோப்பு கையில குண்டடி போட்டு இருக்குல்ல, அதை புடிச்சுக்கிட்டே அப்படியே சோகமா வருவான். அந்த டைம் அவனுக்கு அந்த பழைய விஷயம் எல்லாம் ஞாபகத்துக்கு வருமா, அதை நினைச்சு கொஞ்சம் சந்தோஷப்படுவான். ஆனா இதுக்கப்புறம் அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நாளைக்கு காலையில அந்த ஜாங்கோ இந்த வில்லேஜ் மொத்தத்தையுமே அட்டாக் பண்ண போறான். ஏதாச்சும் பண்ணி இவங்க எல்லாத்தையும் காப்பாத்தணுமேனு தேம்பி தேம்பி அழுவான். ஆனா என்ன பண்றதுன்னு தான் தெரியல. அப்ப அவனோட டீம் மூணு பேர் இருக்காங்கல்ல, அவனுக்கு கேப்டன் கேப்டன் கூப்பிடுவானுங்க. அவன் அவ்வளவு அழுதாலும் கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு காய்ஸ் வந்துட்டீங்களான்னு சந்தோஷப்படுவான். கூட லூஃபிய பார்த்த உடனே செம ஷாக் ஆயிருவான். ஏன்னா அவன் மலையில இருந்து கீழே விழுந்தான்ல, அந்த டைம் செத்து போயிட்டான்னு நினைச்சான். ஆனா பையன் உயிரோட கெத்தா வந்து நிக்கிறானே. அவன் என்னடானா கேஷுவலா நான் இப்ப தான் எந்திரிச்சாம்பா. அப்புறம் அவன் டீம் மெம்பர்ஸ் தான் சொல்லுவாங்க, நீங்க கீழே விழுந்துட்டீங்கன்னு நினைச்சீங்களே, அவன் சாகலாம் இல்ல, நல்லா தூங்கி எந்திரிச்சு இப்பதான் வர்றான்னு. அதுக்கப்புறம் எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு, நம்ம சீக்கிரமா போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடலாமாங்க. எது எல்லாத்துக்கிட்டையுமான்னு ஷாக் ஆவான். அதான் சொல்ல போய் அவன் பைத்தியக்காரன்ட்டா. வில்லேஜ் மக்கள்லாம் நீ போய் சொல்ற, இனிமேட்டு இங்க வந்தா உன்னை கொன்றுவான்ட்டாங்க. அட அதெல்லாம் கூட அவனால ஏத்துக்க முடியுது. அந்த கிளாஹடோர போய் நல்லவேன்னு சொல்லிட்டாங்க, அதத்தான் அவனால தாங்கிக்க முடியல. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து சோகமாவான். இவங்க கேப்டனை பார்த்து என்ன யோசிக்கிறாருன்னு அப்படியே குறுகுறுன்னு பாப்பாங்க. அவன் விழுந்து விழுந்து சிரிப்பான். ஏன்னா இவன் சொன்னதான் எல்லாருமே பொய்ன்னு சொல்லிட்டாங்களே, அந்த பட்லர் என்னைய வச்சு செஞ்சுட்டான், இனிமேட்டெல்லாம் போனா என்னைய தொடப்பக்கட்டையாலே அடிப்பாங்கன்னு விழுந்து விழுந்து சிரிப்பானா. உடனே அவன் டீமும் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்மால அசிங்கப்படுத்திடுவாங்க. என்னன்னா இது வரைக்கும் உசோப் மேல நிறைய மரியாதை இருந்துச்சாமா, ஆனா இப்போ அதெல்லாமே கெட்டு போச்சும்பா. சொல்ல போனா அந்த பட்லரை விட இவன் கேவலங்கிற மாதிரி பேசுவானுங்க. அப்புறம் உசோப்பு பொய் சொல்லுவான்னு தெரியும், ஆனா மத்தவங்களை ஹர்ட் பண்ற அளவுக்கு பண்ணுவான்னு இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையாமா. உன் மேல எங்களுக்கு நிறைய மரியாதை இருந்துச்சு, ஆனா இப்ப எல்லாமே போச்சு, இனிமேட்டெல்லாம் அவன் கூட இருக்க மாட்டோம், நாங்க சாப்பிட போறோம்னு சொல்லிட்டு அவமானப்படுத்திட்டு போயிருவானுங்க. அவனுக்கு இன்னும் கவலை ஆயிரும். அப்படியே கட் பண்ணா அந்த உசோப்பை உட்கார வச்சு அவனுக்கு கையில குண்டடி பட்டுச்சுல, அதுக்கு நமி ட்ரீட்மெண்ட் பாப்பான். அவனால வலி தாங்க முடியாம கதறிட்டு கிடப்பான். அதுக்கப்புறம் சோகமா இருப்பானா. ஏன்டா என்னாச்சுன்னு கேட்டா, நான் ஒரு பொய் சொல்றவன், இனிமேட்டெல்லாம் என்னைய யாருமே நம்ப போறதில்ல, ஆனா அவங்க மேல நான் நிறைய நம்பிக்கையோட இருந்தேன், எல்லாமே போச்சும்பா. அப்பதான் ஜோரோ நம்புனாலும் நம்பாட்டியும் உண்மை உண்மைதான், நீ கவலைப்படாதம்பா, நிஜமாவே பைரட்ஸ் எல்லாம் வராங்களான்னு கேட்டா ஆமா அதுல எந்த டவுட்டுமே இல்லம்பா. இவன் சொன்னது எல்லாத்தையுமே பொய்ன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சொல்ல போனா அடுத்த நாள் ஒரு நார்மலான பீஸ்ஃபுல்லான நாளுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது ரத்த கலரியாக போகுதுன்னு யாருக்குமே தெரியலையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவான். இப்ப அதனால அவர் என்ன பண்ண போறாருன்னா, வில்லேஜ் மக்கள்கிட்ட சொன்னா அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. பேசாம அந்த பைரட்ஸை பீச்லயே வச்சு ஸ்டாப் பண்ணிட்டா வில்லேஜுக்கு எந்த பஞ்சாயத்தும் வராது இல்ல. அது மட்டும் இல்லாம நான் சொன்ன உண்மை பொய்யாவே இருக்கட்டும், என்னதான் என் கையிலேயே அவங்க சுட்டாலும் இது என்னோட வில்லேஜ், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பா இதை யாரையுமே தொட விட மாட்டேன், ப்ரொடெக்ட் பண்ணுவேன்னு சொல்லி அழு அழுன்னு அழுவானா. உடனே ஜோரோ பார்த்துட்டு நீ ரொம்ப ரொம்ப நல்லவன், தனியாவா போய் சண்டை போட போற, அதான் நாங்க இருக்கோம்ல, கூட இருந்து சப்போர்ட் பண்றோம் பாங்க. இதுல நமி அவங்க ட்ரெஷர் எல்லாத்தையுமே நான் ஆட்டைய போட்டுறேன்பா, சோ இவன் கூட சேர்ந்து அவங்களும் சண்டை போறேன்னு சொன்ன உடனே அவனுக்கு என்ன செம ஹாப்பி. அதுவும் லூஃபி எல்லாம் என் கை பர பர பரன்னு துடிச்சிட்டு இருக்கேன்பா. அப்ப ஜோரோ ஏன்டா கண்ணா உன் மூஞ்சி பயத்துல இருக்குன்னு உசோப்ப உசுப்பேத்துவானா. எது நான் பயப்படுறானா, வாய்ப்பே இல்ல, நான் தான் கேப்டன் உசோப், இந்த சீயோட வாரியர், அந்த கெட்டவங்களை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்க போறேன்னு வாய் சொல்லும். ஆனா காலு கிடு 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 கிடுன்னு நடுங்கிட்டு இருக்கும். பில்டிங் ஸ்டாங் தான், ஆனா பேச மாட்டான் வீக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் காலை போட்டு குத்து குத்துன்னு குத்துவான், ஆடாத ஆடாதன்னு. அதுக்கப்புறம் அவனே ஒத்துக்குவான், ஆமா அந்த கிளாஹட் ஒரு பையன் ஒரு பைரட்டு, எனக்கு பயமா இருக்கு, அதுல என்ன தப்பு, கடல இருக்கு உப்பு அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளுவான். சரிடா பதறாதன்னு ஜோரோ சொல்லுவான். நீங்க ஒண்ணு என் மேல சிம்பத்தி காட்ட வேண்டாம்னு பயங்கரமா புலம்பி தள்ளுவான். அப்புறம் ஜோரோ தெளிவா சொல்லிடுவான், உனக்கு ஹெல்ப் பண்றது எங்களுக்கு பெருமை தான், நாங்க ஒண்ணு உன்னைய கிண்டல் பண்ணவோ நக்கல் பண்ணவோ இல்ல, நாங்க உனக்காண்டி உயிரை கொடுத்து சண்டை போட போறோம், அது சிம்பத்திக்காண்டி எல்லாம் இல்லாமானா. உடனே அவன் செம்ம ஷாக்காகி என் மேல இவ்வளவு நம்பிக்கையான்னு ஆனந்த கண்ணீர்ல அழுது தள்ளுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டை காடு போட்டு முடிக்கிறாங்க.